இதுவும் கடந்து போகும், இதுவும்.
சமீப நாட்களா கள்ள போதனைகள், கள்ள உபதேசங்கள் அதிகமாக வந்து பரவிட்டு இருக்குது. அதுல வந்து மோஸ்டா வந்து இந்த கால்வினிசம் அப்படின்ற ஒரு தியாலஜியை ஃபாலோ பண்ற சில நபர்கள், சில பேர்ல பல பேர் இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கால்வினிசம் தியாலஜி கரெக்டா அப்படின்றத வரும் நாட்கள்ல நம்ம வந்து பார்க்கலாம். நான் சில காரியங்கள் வந்து நோட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா நம்ம பேசுறது ஆண்டவருடைய வார்த்தை, அதை நம்ம கலப்படமா நம்ம வந்து பேசிட்டோம், இல்லை கலப்படமா தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை எதனா பேசிட்டோம் அப்படின்னா அது வந்து தப்பா வந்து போய் முடிஞ்சிடும். ஸோ நிறைய பேர் நினைக்கலாம், என்னடா கையில கையில பைபிள் இல்லாமல் ஃபோன் வச்சு பேசுறான் அப்படின்னு சொல்லி. இது ஃபோனில் வந்து ஆடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி சில காரியங்களை வந்து எடிட் பண்ணுறதுக்கு நான் வச்சிருக்கிறேன். பைபிள் வந்து எனக்கு ஃப்ரண்ட்ல வந்து இருக்குது. ஸோ நான் ஃப்ரண்ட்ல அந்த நோட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். அதை நான் போய் பார்த்து பேசிட்டு இருக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் நான் வந்து விளக்கி சொல்லணுன்றது அவசியம் கிடையாது. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே வருவோம். இந்த போஸ்ட் நான் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதில் இந்த ரென்ஸ்னான்ற ஒரு பைத்தியம்னு கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா மூடனேன்னு சொன்னால் நரகத்துக்கு, எரி நரகத்திற்கு நீ வந்து போவ அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. பட் பைத்தியம்ன்ற வார்த்தை கரெக்டாக இருக்குமான்றது தெரியல. ஆனால் மாயக்காரன் அப்படின்ற ஒரு வார்த்தை, கள்ள உபதேசின்ற வார்த்தை, கள்ள ஊழியக்காரன்ற வார்த்தை பொருத்தமானதாக வந்திருக்கும். உண்மையான தேவன் யார் என்று தெரியாம அவர் அவரை குறித்து புரிந்து கொள்ளாம உண்மையான தெய்வத்தை அசிங்கப்படுத்திட்டு இருக்கிற போலி ஊழியர்கள் இவர்கள்லாம். வசனத்தின்படி நான் கடிந்து கொள்றேன். ஏன்னா பவுலே கடிந்து கொள்றாரு. ஒரு சைடு தேமா ரட்சிக்கப்பட்டு உள்ள வராரு, அவரை குறித்து நல்லா எழுதுறாரு. ஆனா அவன் பின்வாங்கி போகும் பொழுது தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வந்து வச்சுட்டான், அவன் பின்வாங்கி போயிட்டான் அப்படின்னு சொல்லி வந்து எழுதுறாரு. நான் சாத்தான இடத்துல ஒப்பு கொடுத்தேன். அப்போ பவுலே வந்து திட்டம் பொழுது நான் திட்டுறதுல தப்பே கிடையாது. ஒரு ஊழியக்காரன் தவறு செய்யும் பொழுது இன்னொரு ஒரு ஊழியக்காரன் அதை கேட்கலாம், கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஏன்னா எல்லாரும் ஒரே எஜமானுக்கு ஊழியம் செய்யறோம். அவன் தப்பு செஞ்சா நீ என்ன எஜமான் கேட்கட்டும், நீ கேட்காத, நீ நியாயம் தீர்க்காத அப்படிலாம் சொல்லிட்டு நிறைய பேர் வக்காலத்து வாங்கிட்டு வருவாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தவறான ஒரு காரியம். பவுலே கூட இருக்கிற ஊழியக்காரர்களை தவறு செய்யும் பொழுது அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி சபைகளுக்கு நிருபத்துல எழுதியிருக்கிறார். இப்போ நிருபம் எழுத முடியாது, சோசியல் மீடியால சொல்லலாம். அப்போ உள்ள சோசியல் மீடியா லெட்டர் அப்படின்னா இப்போ உள்ள social media YouTube, Instagram, Facebook. So இதை நம்ம இப்பொழுது கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்துருக்கனால இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுல இந்த படத்துல மென்ஷன் பண்ணியிருக்கிற இந்த வார்த்தை சரியான்றதை நீங்களே பாருங்க.
கன்ஃபஸ் you are righteous, நீ நீதிமான் என்று அறிக்கை செய். ஆமா, அவரோட ரத்தம் பரிசுத்தப்படுத்திருச்சு, என்னை நீதிமானா மாத்திருச்சு, என்னை பிள்ளையா மாத்துறதுக்கு தகுதிப்படுத்திருக்குது, பரிசுத்தப்படுத்தப்பட்டிருக்கிறேன், கழுவப்பட்டிருக்கிறேன். எதுல இருந்து கழுவப்பட்டேன்? பாவத்திலேருந்து கழுவப்பட்டேன். நான் நிறைய கை விட முடியாத பாவத்துல இருந்தேன். ஆனா இப்போ ஆண்டவருக்குள்ளாக இருக்கும் பொழுது எல்லா பாவத்தையும் மேற்கொண்டு பாவத்தின் மேல எனக்கு அதிகாரத்தை வந்து கொடுத்துருக்கிறாரு. நான் பாவம் செய்ய முடியாது. இதுதான் ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குற சத்தியம். ஆனா அடுத்த லைன்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நீ வைல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது என்ன நடந்துட்டு இருக்குது? While you are smoking or வாட்சிங் போர்னோகிராஃபி. நான் சிகரெட்டு பிடிக்கும் பொழுது, பிட்டு படம், அசிங்கமான படம் பார்க்கும் பொழுது நான் அறிக்கை செய்யணுமா? என்ன அறிக்கை செய்யணும்? நான் நீதிமான், நான் நீதிமான், நான் நீதிமான், நீதிமான் அறிக்கை செஞ்சுட்டே இருந்தா நான் அப்படியே வந்து ஆஹ், பிட்டு படத்தை பார்க்கறத அப்படியே நிறுத்திடுவேனா? இல்லை சிகரெட் பிடிக்கிற பழக்கத்தை அப்படியே விட்டுருவேனா? ஒரு மடத்தனமான ஒரு போதனையா இல்லை? ஏன்னா இந்த ரென்ஸ்னாக்கு உண்மையில சொல்ல போனா ஒரு புத்தியும் கிடையாது, அறிவும் கிடையாது. டு பி ஃப்ராங்க் சொல்றேன், நேரடியா பேசுறது கூட நான் வந்து ரெடியா இருக்கிறேன். ஃபேஸ் டு ஃபேஸ் வசனத்தின்படி பேசுறது கூட நான் வந்து ரெடியா இருக்கிறேன். இப்போ இந்த rentzna எங்கேருந்து இது எல்லாத்தையும் வந்து கத்துக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாரு? அவரோட ஆக்சன்ட்லாம் பார்க்கும்போது ஜான் ஜெபராஜோடைய ஆக்சன்ட் இருக்கும். பேசுறது எல்லாமே வந்து என்னன்னா ஜஸ்டினோடைய டீச்சிங்ஸ் அப்படியே வந்து இருக்கும். ஒரு காரியத்தை வந்து புரிஞ்சுக்கணும், நான் வயசுக்கு வந்து மரியாதை கொடுக்குறேன். ஆனா அவர்கள் வசனத்தை மாத்தி குழப்பி வந்து பேசி ஜனங்களை திசை திருப்பிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா உண்மையான தெய்வத்தை மாற்றி வேற ஒரு இயேசுவை வந்து காமிச்சிட்டு இருக்கிறாங்க, வேற ஒரு போதனைகளை வந்து காமிச்சிட்டு இருக்கிறாங்க. சத்தியத்தை மாற்றி தேவையில்லாத காரியங்களை தேவனை குறித்து வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நீ நீதிமானா மாத்திட்டா நீ பாவம் செய்ய மாட்டியா? தேவனால் பிறந்தவன் எவனும் பாவம் செய்யான். ஏன்னா கொலோசியர் ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல பார்க்கும் பொழுது பவுல் வந்து வார்ன் பண்றாரு, ஒருவனும் நய வசனிப்பினாலே உங்களை வஞ்சாதபடிக்கு இதை சொல்லுகிறேன், லௌகீக நான் ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் ஒருவனும் உங்களை கொண்டு கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். அவர் வந்து ஸ்ட்ரைட்டா வந்து சொல்றாரு. நய வசனிப்பா பேசுவாங்க, பயங்கரமா பேசுவாங்க. இப்போ கத்துக்குட்டி பேசுறதுக்கும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான மனுஷன் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. பேசி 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 ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், எப்படி பேசினா ஜனங்க வந்து அட்ராக்ட் ஆவாங்க, க்ரௌட் புல்லிங் டெக்னிக், இதெல்லாமே கத்துக்க வச்சுக்கிட்டு அவன் சொல்றதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லி ஆமேன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது பாருங்க. அது சோசியல் மீடியால நிறைய பேர் திட்டுறாங்க, ஆனா லைக்கும் போட்டிருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் இப்படிப்பட்ட கள்ள உபதேசத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் என்னடானா சினிமா பாட்டை பாடி அதை கம்யூனியனுக்கு வர்ஷிப் பண்றாரு. இவர் இதுக்கு மேல.
நெஞ்சம் சொன்னதே நானா கேட்டேன் என்னை நான். இந்த பாட்டுல worship பண்ண முடியுமா? என்னால முடியும். நெஞ்சில் சொன்னதே.
இவர் என்ன பண்ணுவார்னா யூடியூப்ல பின்னாடி வந்து அந்த பாட்டை போட்டு அப்படியே அதை தேவனோட கூட கன்க்ளூட் பண்ணி பாடிட்டு இருக்கிறார். இல்லை சினிமா பாட்டு அவன் இருக்கிறதுக்கு முன்னாடி பூஜை பண்ணி அந்த சினிமா படம் மோட்டிவே வந்து எப்படி இருக்குது? மோட்டிவ் வந்து ஃபுல்லாக பரிசுத்தமாக இருக்குதா? அதில் செக்ஸ் சீன் வருது, டபுள் மீனிங் காமெடி வருது, ஃபைட்டு வருது, குத்துறது வருது, குடிக்கிறது வருது, எல்லாம் வந்து வருது. அவன் பண்ண அவன் எழுதின நோக்கம், அவன் பாடின நோக்கம் வேற. நோக்கம் தானே கரெக்டாக இருக்கணும். என்ன நோக்கம் கரெக்டாக இருக்கணும்? அவன் அந்த பாட்டு யாருக்கு எழுதுனான்? உலகத்தின் ஆவியில நிறைந்து உலகத்தின் ஆவியில இருந்து அவன் வந்து எழுதின பாடல், பரிசுத்த ஆவியில நிறைஞ்சு எழுதல. இப்போ பெர்க்மான்ஸ் எழுதுனா மட்டும் ஒத்துக்கிறீங்க. இதெல்லாமே ஜஸ்டின் ஐயாவோட டீச்சிங் தான். ஸோ மதுரையில என்ன அந்த டீச்சிங்ஸ் வந்து இறக்குமதி பண்ணுச்சோ இப்போ மலேசியால ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாப்புல. இப்போ இதையெல்லாம் கேட்டு கேட்டு பரிசுத்த ஆவியில நிறையல, ஃபுல்லா ஜஸ்டின் ஐயாவோடைய டீச்சிங்ஸ்ல நிறைஞ்சு இந்த Justin, Jesudian, John Jebaraj, J J J triple J இவர்களை சந்தித்தால் இவர்களை சந்தித்தால் நீங்க நாசமா தான் போவீங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் நான் வந்து பேசுறேன் இந்த வீடியோல. பவுல் டைரக்டா வந்து என்னன்னா வார்ன் பண்றாரு, லௌகீக ஞானத்துல யாருன்னா ஒருத்தர் பேசணும்னு நம்பாதீங்க. வசனத்தின்படி கடவுளை பாருங்க, உலகத்தின்படி கடவுளை பார்க்காதீங்க. ஊழியக்காரர் சொல்றபடி பார்க்காதீங்க. அந்த ஊழியக்காரர் வந்து சாட்சி பெற்றவனா இருக்கணும், நற்சாட்சி பெற்றவனா இருக்கணும். ஒருவன் மேலே சீக்கிரமா கையை வைக்காத, அவனை அபிஷேகம் பண்ணாத, அவனை மூப்பனை தெரிந்து கொள்ளாத. பவுல் தீத்துக்கு தீமோத்தேயுக்கெல்லாம் நிறைய குவாலிட்டிஸ் வந்து நல்லா கொடுக்குறாரு. அடுத்த ஒரு லெவல் ஆஃப் ஒரு ஊழியக்காரனை உருவாக்குறியா, அவ்வளவு சீக்கிரம் கை வச்சு உருவாக்காத. அவனை சோதித்து அறிந்து அவன் நற்சாட்சி பெற்றவனா இருக்கிறான்னா அவனை வந்து நியமிச்சு ஊழியத்துக்கு வந்து அனுப்புன்னு சொல்லி பவுல் வந்து அவ்வளோ வார்னிங் வந்து கொடுக்குறாரு. இவன் என்ன நற்சாட்சி பெற்றான்? இப்போ இவனை ஆனா அபிஷேகம் பண்ண ஊழியக்காரர் யார்? அப்படி என்ன rentzna நற்சாட்சி பெற்று விட்டான்? சினிமா பாட்டு பாடிட்டு யூடியூப்ல போட்டுக்கிட்டு நீ விட்டு படம் பார்க்கும்போது, நீ சிகரெட்டு பிடிக்கும் போது நீ நீதிமான், நான் நீதிமான், நான் நீதிமான் என்று அறிக்கை செய். அந்த முட்டாள் போஸ்டுக்கு அத்தனை பேர் லைக் போட்டிருக்காங்க. இவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள் அல்ல, போலி கிறிஸ்தவர்கள், இயேசு கிறிஸ்துவை தவறாய் பிரதிபலிக்கிறவர்கள். இப்படிப்பட்டவர்களால பரலோக ராஜ்யத்துக்கு புரோஜனமே கிடையாது. ஏன்னா ஒண்ணு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் எட்டுல இருந்து பதினொன்னு வரைக்கும் பவுல் தெளிவா எச்சரிக்கிறார். ஆண் புணர்ச்சிக்காரர்கள், சுய புணர்ச்சிக்காரர்கள், வேசி மார்க்கத்தார், இவர்கள் எல்லாம் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா? சரீரம் வந்து இப்ப தேவனுடைய ஆலயம். இந்த தேவனுடைய ஆலயத்துல நீ வந்து பிட்டு படத்தை பார்த்துக்கிட்டு மாஸ்டர் பிரேட் வந்து பண்ணிக்கிட்டு நீ வந்து நான் நீதிமான் நான் நீதிமான் வந்து சொன்னா ஆண்டவர் வந்து நீதிமானா மாத்திடுவாரா? அறிவில்லை. இப்படிப்பட்ட காரியங்களை ஆதரிக்கிற ஒரு கூட்டம் இருக்குது பாருங்க. இவர்களை இந்த மூணு பேரை ஃபாலோ பண்ற ஒரு கூட்டம் வந்து இருக்குது பாருங்க.
வேதனைக்குரிய பரிதபிக்கப்படுகிற ஒரு கூட்டம் இதெல்லாம். இப்ப இவர்கள் தான் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த சோசியல் மீடியா ஒரு ட்ரெண்டை செட் பண்ணிருச்சு. ஒன்னு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் எட்டுல இருந்து பதினொன்னு வரைக்கும் வாசிக்கும் பொழுது, அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களான்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பவுல் வந்து சொல்றாரு, இப் ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் பட்டீர்கள். இப்ப உன்னை நீதிமானா மாத்திருக்கிறாருப்பா, நீ பாவம் செய்யக்கூடாது. அந்த கான்டெக்ட்லாம் பவுல் எழுதுறாரு. நீ ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறப்பா, நீ பாவம் செய்யக்கூடாதுப்பா, நீ கிறிஸ்துவுடனே கூட மரித்து விட்ட, நீ கிறிஸ்துவுடனே கூட மரித்து விட்டனா அவர் கூட பிழைப்ப. இப்ப இவங்களோட தியாலஜி என்னன்னா, நான் வந்து கிருபைக்குள்ள வந்துட்டேன், கிரியை செய்ய தேவையில்ல, கிரியை செய்ய தேவையில்ல, கிரியை செய்ய கிரியை செய்வதனால் ரட்சிப்பு ஆண்டவர் கொடுக்கல, கிருபையும் கொடுக்கல. நான் வந்து பாவியா இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார். ஏன்? நான் அவரை விசுவாசிக்கும் பொழுது நான் நீதிமானா மாத்தப்படுறேன். அவரு பாவம் செய்வதற்கு எனக்கு லைசன்ஸ் கொடுக்கல. பாவத்துல இருந்து நான் வந்து நீதிமான் நீதிமான் அறிக்கை செய்ய சொல்லல. பாவத்தையே செய்யக்கூடாது அப்படின்றது கமாண்ட் வந்து கொடுக்குறாரு. ஏன்னா ஒருத்தன் ரட்சிக்கப்பட்டுட்டான் அப்படின்னா எபேசியர் ஒண்ணு பதிமூணு படி பரிசுத்தாவியானவர் அவனுக்குள்ள இருக்கிறார், வாசம் பண்ணுகிறார், முத்திரை போடப்பட்டீர்கள். அப்ப பாவத்துல என்னால அடிமையா இருக்க முடியாது. பாவத்துல இருந்து விடுதலை பெறாம என்னால ரட்சிக்கப்பட முடியாது. இப்ப நான் பாவத்துல விடுதலை பெறல அப்படின்னா நான் ரட்சிக்கப்படலன்னு தான் அர்த்தம். இப்ப இந்த கூட்டத்தை என்ன சொல்லலாம்? இது ரட்சிக்கப்பட்ட கூட்டமா, ரட்சிக்கப்படாத கூட்டம்? தேவனு தேவனுக்கும் உலகத்திற்கும் வித்தியாசம் தெரியாத ரட்சிக்கப்படாத கூட்டம் இவர்கள். இவர்களால் உண்மையான தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கெட்ட பேரு தான், அவ பேரு தான். இவர்கள் எல்லாரும் துஷ்ட மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறிகள். இப்படிப்பட்ட போதனைகள்ல ஜனங்க மாட்டிக்கூடாது. இப்போ மாஸ்டர்பேஷன்றது அது ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி தான். உன் மைண்ட் ரிலீஃபுக்கு, மைண்ட் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபுக்கு நீ வந்து பண்ணலாம். ஏன்னா ஒரு டாக்டரே என்கிட்ட வந்து சொன்னார், இந்த மாஸ்டர்பேஷன் வீடியோ வந்து பார்த்துட்டு, எப்பா ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்களுக்குலாம் நான் மாஸ்டர்பேட் பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கோம், அது ஒரு ட்ரீட்மெண்ட்டு அப்படிலாம் சொல்லி ஆர்கியூ பண்ணார். உன் அறிவியலை, உன் சயின்ஸை தூக்கி குப்பையில போடு. ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் யாரால கொடுக்க முடியும்னா தேவனுடைய சமூகம், தேவனுடைய பிரசனத்துல மாத்திரம்தான் ஸ்ட்ரெஸ்ல இருந்து ஒரு ரிலீஃப் வந்து கொடுக்க முடியும். வேற என்ன ஆக்டிவிட்டி செய்தாலும் உன்னால விடுதலை கொடுக்க முடியாது, ரிலீஃபை வந்து கொடுக்க முடியாது. Only God can do, God's presence can do, God's presence can do and nothing else. அப்படி நீங்க வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க, மாஸ்டர்பேட் பண்ணா மாஸ்டர்பேட் பண்ணா ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகுதுல்ல, கடவுள் அதன் மூலியமா ஒரு விடுதலை வச்சிருக்கிறாருன்னா அப்போ அது கிரியையை சார்ந்து போயிடுது. கிரியையை கிரியையினால் ஒருத்தன் நீதிமானாக்கப்பட முடியாது. கிரியையினால் பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாது. கிருபையினால தான் மாத்திரம்தான். இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறதுனால மாத்திரம்தான். இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்துட்டாரு, நான் இந்த பாவத்துக்குள்ள போகக்கூடாதுன்ற அறிவு இருக்கிறவனுக்கு மாத்திரம்தான் ஆண்டவர் ஆவியானவர் கூட இருந்து ஹெல்ப் பண்றாரு, கூட இருந்து உதவி செய்கிறார், கூட இருந்து எல்லா காரியத்தையுமே புரிய வைக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட கூட்டத்தை பார்த்து இந்த உபதேசம் கரெக்டுன்னு சொல்லி நம்பாதீங்க.
இவைகள் கள்ள உபதேசம், இவைகள் கேட்டுக்கு கொண்டு போகிற உபதேசம், ந நித்திய நரகத்துக்கு கொண்டு போகிற உபதேசம். ஸோ ஜாக்கிரதையா இருங்க. மாரநாதா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். ஆமென்.